குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி விடிய காலையில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசியிலிருந்து குரு மிதுன ராசிக்கும் இந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி பெயர்ச்சியாக போகிறாரு. காலபுருஷனுடைய இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். தன்னம்பிக்கையும் தைரியமும் நல்ல வீரமும் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். காலபுருஷனுக்கு மூணாம் இடத்துல வரக்கூடிய குருவால் கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பான யோகம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் வீரத்துக்கு நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோல் கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களுக்கு பிரபலமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோல் க கவிதை எழுதுகிறவங்க, கதையாசிரியர்கள், பாடல் பாடுறவங்க, இசையில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். பிரயாணங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் பார்த்தா பிரயாணத்து மூலியமாக, அதாவது அவங்களுடைய டூரிசம்னாலேயே அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குரு மூன்றாம் இடத்துலேருந்து காலபுருஷனுடைய ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. இந்த அமைப்பு படி பார்க்கும்போது குருவுடைய பார்வை துலாம்ங்கிற இடத்துல விழறதால கலைத்துறை நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். புதிய திரைப்படங்கள், புதிய கலை நிகழ்ச்சிகள்லாம் இந்த ஆண்டில் நிறைய நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்பதாம் இடத்துல குருவுடைய பார்வை தன்னுடைய சொந்த வீடான தனுசுல குரு பார்க்கறதால எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தெய்வ நம்பிக்கையும் வழிபாடு ஸ்தலங்கள் மேலே நிறைய ஆர்வமும் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். அதுபோல் ஆன்மீக விஷயங்களில் நிறைய பேர் ஈடுபாடு செய்வாங்க. குருவுடைய பார்வை பதினோராம் இடத்துல விழறதால அங்கே இருக்கக்கூடிய ராகு சுபத்துவம் அடைகிறாரு. அதே போல் லாபகரமான ஒரு ஆண்டாக இருக்கும். பெரும்பாலானவருக்கு இந்த காலகட்டத்தில் அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ், அவங்க பண்ணக்கூடிய முயற்சிக்கெல்லாம் நல்லா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். நாம் மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இந்த ஆண்டு இருக்கும், அதாவது குரு பெயர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் வெளியிடக்கூடிய பதிவுகள்லாம் உடனுக்குடன் வரும். அதே போல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குரூப்ஸ்க்கெலாம் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க.
Magara Rasi காலபுருஷனுடைய பத்தாவது ராசி Magara Rasi. மகர ராசிக்கு குரு இதனால் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடியவர் இப்போ ஆறாம் இடத்துல போகிறது நல்ல ஒரு பயிற்சின்னே சொல்ல முடியாது. ஏன்னா குரு போன்ற ஒரு சுபர் ஆறாம் இடத்தை போய் சுபத்துவப்படுத்துறது அந்தளவுக்கு நன்மை கிடையாது. அப்போ இவங்களுக்கு கடன், நோய், எதிரிகள்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதிக கடன் ஏற்படும், தேவையற்ற வம்பு வழக்குகள்லாம் மாட்டிப்பாங்க, உடல் ரீதியாக அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும், தேவையற்ற கடன் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். எதிரிகள் எப்பவும் இவங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பிஸ்னஸ்லேயே நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கும். இப்படி நிறைய பிரச்சனைகள் சூழக்கூடிய ஒரு அமைப்பு குருவுடைய பெயர்ச்சி இருக்குது. இருந்தாலும் குருவுடைய ஸ்தானத்தை காட்டக்கூட குருவின் ஸ்தான பலத்தை காட்டிலும் குருவின் பார்வை பலன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு இந்த ராசிக்கு பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் மற்றும் இரண்டாம் இடத்தை பார்க்கறது நல்ல சிறப்பான யோகத்தையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதாலே வேலையில் நல்ல ப்ரொமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு கிடைச்சிரும். குறிப்பாக பத்தாம் இடம் துலாம்ங்கிற அமைப்பில் வர்றதுனால கலைத்துறையில் நிறைய பேருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய அறிமுகங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அமைய சான்ஸ் இருக்குது. அதுபோல் வேலையிலையும் பார்த்தோன்னா கலைத்துறை சம்மந்தப்பட்ட எல்லா பிஸ்னஸ்லையுமே வேலையாக எடுத்து பண்ணுறவங்களுக்கும், ஐடி துறையில் வேலை பண்ண செய்கிறவங்க, அதுபோல் சமையல் துறையில் இருக்கிறவங்க, இப்படி எல்லா வகையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல யோகம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இப்போ சமையல் துறை அப்படின்னு சொன்னால் யாருன்னா வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நடத்துகிறாங்க, ரெஸ்டாரண்ட்ஸ் நடத்துகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல பிஸ்னஸ் கிடைக்கும். அங்கே வேலை செய்யக்கூடிய இந்த ராசியினர் எம்ப்ளாயீஸாக இருந்தால் அவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கும். அதுபோல் மருத்துவத்துறையில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். அதுக்கு அடுத்தது கலைத்துறையில் டேரக்டர்ஸாக, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு லெவல் மேலே வரத்துக்கான வாய்ப்புக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு ஐடி துறையில் புதிய வேலை வாய்ப்புகள், சொல்லிக் கொடுத்து பிழைக்கக்கூடிய வேலைகள்லாம் கிடைக்கும். குறிப்பாக ஆசிரியர் தொழில் கிடைக்கும். அதுபோல் ஐடி துறையில் கன்சல்டிங் ஒர்க்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கும். இப்படி நல்ல சிறப்பான யோகம் இருக்கும்னு சொல்லலாம். குருவின் நேர் பார்வை ராசியின் பன்னிரெண்டாம் இடத்துல விழுறதால பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படும். ஒரு ஷார்ட் ட்ரிப்ஸ் அடிக்கடி கிடைக்க சான்ஸ் இருக்குது. இப்போது ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா ஒரு மூணு மாதம், ஆறு மாதம், ஒரு எட்டு மாதம் இப்படி ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் போகிறதோ, இல்லைன்னா ஒரு ஒரு கண்ட்ரி விட்டு இன்னொரு கண்ட்ரி போகிறதுக்கான சூழலாம் நிறைய பேருக்கு ஏற்பட சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. பிஸ்னஸ் விஷயமாகவும் ஒரு சில பேர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாமே ஷார்ட் ட்ரிப்ஸ் அதிகமாக இருக்கும். இதுக்கு அடுத்தது இந்த குருவின் பார்வை இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்துல விழுறதால ஒரு சிலருக்கு குடும்பம் அமையக்கூடிய சூழல் இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருந்தாலே சுப விரயங்கள் ஏற்படும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துல வேறு குரு பார்க்கறதால வீட்டில் கண்டிப்பாக ஒரு திருமணம் நடந்து அதற்கான செலவுகளும் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். இந்த காலகட்டத்தில் அசட் பர்ச்சேஸ்க்காகவோ இல்லைன்னா தான தர்ம காரியங்களுக்காகவோ இல்லாட்டி சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இதுக்கு அடுத்தது குருவின் பா ஒன்பதாம் பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்துல விழுறதால நிறைய பேருக்கு டெக்னாலஜி ஓரியன்டாக பேசுகிறதுக்கான வாய்ப்புக்கெல்லாம் அதிகமாக வரும். ஏன்னா அங்கே ராகு வேறு இருக்கார். அந்த ராகுவை குரு பார்க்கறதால ஐடி துறையில் கன்சல்ட்டிங்காக ஒர்க் பண்ணுறவங்க, ஹெச்ஆராக ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்க சான்ஸ் இருக்குது. இப்போ டெக்னாலஜி ஓரியன்டாக மொபைல் டெக்னாலஜியாக இருக்கலாம், இல்லாட்டி கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியில் மொபைல்ஸாக இருக்கலாம். இப்படி லேட்டஸ்ட் டெக்னாலஜியை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க, அதை அந்த ப்ராடக்ட்ஸை மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, இப்படி இவங்களுக்கெல்லாம் சிறப்பான யோகத்தை கொடுக்க சான்சஸ் இருக்குது. இப்போ ஸ்தான பலத்தை காட்டிலும் குருவின் பார்வை பலம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஆசிரியராக வேலை செய்கிறவங்களுக்கு கூட ப்ரொமோஷன் கிடச்சி ஒரு தலைமை ஆசிரியராக வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் அமைய சான்சஸ் இருக்குது. அதுபோல் ஒரு சிலருக்கு இப்போ ஸ்கூலில் டீச்சராக ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையக்கூடிய சூழல் இருக்கும். கடன் வாங்கியாவது திருமணம் நடத்துறதுக்கு ஒரு சூழல் சிலருக்கு இருக்கும். அதுபோல் இவங்க யாருக்கும் பணம் கொடுத்துருந்தாங்கன்னா அது நினச்ச நேரத்தில் இவங்களுக்கு திரும்பி வராமல் போகிற சூழல் இருக்கும். தேவையற்ற செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கும். அப்போது மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி ஸ்தான பலம் கொஞ்சம் சுமாருன்னு சொன்னால் கூட பார்வை பலம் சுமார் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இவங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பிலேயே இருக்குன்னே சொல்லலாம். மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில் சுமார் எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மகர ராசி சொன்னாலே உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள், இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டதான் மகர ராசி. அதில் சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சுமார் எழுபது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனும், சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுமார் எழுபத்தைந்து சதவீதம் நல்ல பலனும், செவ்வாயுடைய அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் சுமார் எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.